திருக்குறள் அதிகாரம் 115. அலர் அறிவுறுத்தல். அலர் எழ ஆருயிர் நிற்கும் அதனைப் பலர் அறியார் பாக்கியத்தால். காதலைத் தூற்றுவதினால் நிலை பெறுகிறது என்பதைப் பலரும் அறியாதிருத்தல் நல்வினைப் பயனே. மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர். மலர் விழியாளின் அருமை அறியாது இருப்பது இவ்வூரார் எங்களுக்குச் செய்யும் பேருதவியாகும். உறாஅதோ ஊரறிந்த கவ்வை அதனைப் பெறாது பெற்றென்ன நீத்து. ஊரார் எங்கள் காதலைத் தூற்றியது என்னவளைப் பெற்றவள் போல் இருக்கிறது. கவ்வையால் கவ்விது காமம் அதுவின்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து. ஊரார் தூற்றியதனால் எங்கள் காதல் வளர்கிறது. இல்லையேல் கருகிப் போயிருக்கும். களித்தொறும் கள்ளுண்டல் வேட்டற்றால் காமம் வெளிப்படுந் தோறும் இனிது. தூற்றலின் இன்பமானது கள் உண்பவருக்குக் குடிக்கக் குடிக்க இன்பம் தருவது போன்றதாகும். கண்டது மன்னும் ஒருநாள் அலர்மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று. ஒரு நாள் சந்திப்பானது சந்திரனைப் பாம்பு விழுங்கிய செய்தி போல் பரவியது. ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய். காதல் என்னும் பயிரானது ஊர்ச்சொல்லை எருவாகவும் தாய்ச்சொல்லை நீராகவும் கொண்டு வளர்கிறது. நெய்யால் எரிநுதுப்பேம் என்றற்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல். நெய்யினால் தீயை அணைக்க முடியாது. அதுபோல் தூற்றலினால் காதலை அழிக்க முடியாது. அலர் எழ அலர்நாண ஒல்வதோ அஞ்சலோம்பு என்றார் பலர்நாண நீத்த கடை. என்னை விட்டுப் பிரிய மாட்டேன் என்று சொன்னவர் என்னைப் பிரியும்போது ஊராரின் தூற்றலுக்கு நான் ஏன் நாண வேண்டும்? தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கவ்வை எடுக்கும் இவ்வூர். நான் விரும்பியபடியே ஊரார் தூற்றுகின்றனர். என்னவரும் விரும்பினால் ஏற்றுக்கொள்வர்.